அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு குர்ஆனினுடைய வசனங்களையும் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலே பரக்கத்தை அதிகரிக்கின்றான். பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். இனி வாழ்க்கையில் பண கஷ்டமே ஏற்படாது. அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான இரண்டு துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களில் ஈடுபடுவோம். இந்த இரண்டு குர்ஆனுடைய வசனங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நமக்கு உடனே பதில் வழங்குவான். நம்முடைய வீட்டிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். இனி நம்முடைய வாழ்க்கையில் பண தேவைகளே ஏற்படாது. அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான இரண்டு குர்ஆனினுடைய வசனங்கள். قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغوب. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصيب ولا يمسنا فيها لغوب.